ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து செலனைட் கிறிஸ்டல் பற்றி உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த செலனைட் கிறிஸ்டல் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் ரெய்கி படிச்சிருப்பீங்க. ஸோ ரெய்கி படித்தவங்க எல்லாருக்குமே செலனைட் அப்படிங்கிற இந்த கிறிஸ்டல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிறிஸ்டல் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், இதோட காம்பினேஷன் என்ன, ஸோ இந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன விஷயங்கள் நன்மையாக நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கிறிஸ்டலில் செலனைட் கிறிஸ்டலை நீங்கள் பயன்படுத்தும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு ஆரா சக்கரா எல்லாமே இருக்குது, நமக்குன்னு ஒரு எனர்ஜி பாடி சூக்ஷ்ம உடல் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த சூக்ஷ்ம பாடியை வந்துட்டு கம்ப்ளீட்டாக கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நல்ல ஒரு ஹைலி பவர் ஒரே ஒரு கிறிஸ்டலுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது செலனைட்டுக்கு தான். ஸோ இந்த செலனைட் கிறிஸ்டலை நீங்கள் உங்களுடைய பக்கத்தில், அதாவது உங்களுக்கு பக்கத்தில் ஒரு கேரி பண்ணுற அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கும் போது உங்களுக்கு இந்த செலனைட் உங்களுடைய பாடியை கம்ப்ளீட்டாக கிளென்ஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லை, நல்ல பீஸ்ஃபுல்னஸ் கொடுக்கும். Because இந்த செலனைட் வந்து பியூர் டி ஒயிட் லைட் எனர்ஜியை எனமேட் பண்ணுறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த கிறிஸ்டல்லேருந்து வரக்கூடிய ஆட்டம்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய பிரெயினில் இருக்கக்கூடிய பிரெயின் வேவ்ஸில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த டெப்ரீஸ் எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ நம்ம செலனைட் கிறிஸ்டலை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்துட்டு மேக்ஸிமம் எவ்வளோ இந்த கிறிஸ்டலை நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இதையை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சக்ராஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது இந்த செலனைட் கிறிஸ்டல் தான். ஓகே, மெடிடேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ மெடிடேஷன் பண்ணையில் இந்த கிறிஸ்டலை நீங்கள் ஹோல்டு பண்ணிட்டு, அதாவது கையில் வச்சுட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணையில் உங்களுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் ஒரு ஸ்டேஜ், அதாவது ஹையர் ஸ்டேஜ் போகக்கூடிய அந்த ஒரு வழியை வந்துட்டு இந்த செலனைட் கிறிஸ்டல் உருவாக்கி தரும். ஸோ செலனைட்டை வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி டவர் சைஸில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் செலனைட்டில் வந்து நீங்கள் கிறிஸ்டலோ, கிறிஸ்டலில் மாலையோ, பிரேஸ்லெட்டோ, இல்லை ஏதாவது வந்துட்டு ஒரு பிளேட் ஷேப்பில், அதாவது கிறிஸ்டல் பிளேட் ஷேப்பில் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. அப்படி பண்ணையில் உங்களுக்கு எனர்ஜி ஃப்ளோ ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு ரெய்கி பண்ணுறவங்க இருப்பீங்க. ரெய்கி பண்ணையில் உங்களுக்கு எனர்ஜியை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட இந்த கிறிஸ்டல்ஸ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இப்போ எவ்ரிடே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில், அதாவது தூங்கும்போது இந்த கிறிஸ்டலை உங்களுடைய பெட் சைடில் வச்சுட்டீங்க, உங்கள் பெட்டு பக்கத்தில் வச்சுருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத கெட்ட கனவுகள் எல்லாம் வராது. ஸோ இந்த கிறிஸ்டலே வந்து ஒரு பியூரிஃபிகேஷன் கிறிஸ்டல் தான். அதாவது செலனைட் அப்படிங்கிறது பியூரிஃபிகேஷன் கிறிஸ்டல். ஸோ நீங்கள் இந்த கிறிஸ்டலை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு பாடியில் வந்துட்டு அங்கங்கே பெயின் இருக்குது, ஸோ காயமாயிருச்சு, உடம்புல வந்து அடிபட்டிருக்கு, காயமாயிருக்கு, இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா கூட இந்த கிறிஸ்டலை வந்துட்டு நீங்கள் அந்த இப்போ இப்போ எந்த என்னோடய கையில் காயம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல லைட்டாக நீங்கள் இங்கே ஒரு கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னாலே ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கம் கிறிஸ்டலை வச்சு ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த கிறிஸ்டல் உங்களுடைய அந்த வூண்டான இடத்துல இருக்கிற எனர்ஜிஸை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். கிளென்ஸ் பண்ணி உங்களுக்கு அந்த பெயினையும் ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஸோ செலனைட்டில் ரொம்ப பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ரெய்கி படித்தவங்க, ரெய்கி ஹீலர்ஸு நீங்கள் எல்லாருமே செலனைட்டை வந்துட்டு எவ்ரிடே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஆராவை கம்ப்ளீட்டாக கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஸ்டோனுக்கு இருக்குது அப்படின்னா அது செலனைட் தான். ஏன்னா பிளாக் டர்மலின் கண்டிப்பாக செல் இது கிளியர் பண்ணும். அதர்வைஸ் வந்து நமக்கு செலனைட் வந்து அதை விட அதிகமாக நமக்கு கிளென்சிங் ப்ராசஸ் பண்ணி கொடுக்கும். ஓகே, இப்போ நம்மளுடைய செ செலனைட் பற்றி நீங்கள் பார்த்தீங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு செலனைட் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, நம்மளுடைய ரெய்கி கிளாஸில் செலனைட் பற்றின இன்னும் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை நம்ம அதை சொல்லித்தருவோம். எப்படியெல்லாம் இந்த கிறிஸ்டல்ஸை நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம டீச் பண்ணுறோம். ஓகே, டிசம்பர் ஒன்றாம் தேதி, வர டிசம்பர் ஒன்றாம் தேதி சென்னையில் ரெய்கி கிளாஸ் இருக்குது. இந்த ரெய்கி கிளாஸில் கிறிஸ்டல்ஸை பற்றியும் ரெய்கி பற்றியும், அதாவது ரெய்கி ப்ளஸ் கிறிஸ்டல்ஸ் ரெண்டையும் சேர்த்து காம்பினேட் பண்ணி எப்படி நம்ம ஹீலிங் பண்ணலாம், என்ன மாதிரி இதையை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் சப்ஜெக்ட் வந்து அந்த கிளாஸில் நடக்க இருக்குது. ஸோ ரெய்கி கிளாஸ்க்கு ஆல்ரெடி படித்தவங்களும் இந்த கிளாஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏன்னா நிறைய நியூ மெசேஜஸ் வந்து இதில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹையர் எனர்ஜிஸ் ஹையர் எனர்ஜிஸோடைய கனெக்டிவிட்டியும் இந்த கிளாஸில் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைம் வந்து நம்ம ரேக்கி கிளாஸை நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அது பண்ணியிருக்கிறது எந்த மாதிரி அப்படின்னா, not only reiki மட்டும் இல்லாமல் ரேக்கிலேருந்து இன்னும் ஹையர் லெவல் எனர்ஜிஸை வந்துட்டு நாங்கள் இந்த ஒர்க் ஷாப்பில் நாங்கள் இனிஷியேட் பண்ணுறதா தான் இருக்கோம். ஸோ இந்த கிளாஸை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். Because உங்கள் எல்லாருக்குமே இந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு லைஃப்பில் நல்ல முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான வழி தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கு வழி வந்துட்டு ஃபிசிக்கலாக நமக்கு வெளியில் எப்படி இருந்தாலும் நமக்கு நம்மளுடைய எனர்ஜியை ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒர்க் ஷாப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் வந்துட்டு என்னுடைய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் டைரெக்டாக வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய website Sattva nest dot in அப்படிங்கிற W W dot Sattva nest dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய்ட்டும் நீங்கள் இந்த கிளாஸுக்காக நீங்கள் புக் பண்ணலாம் தாராளமாக. ஓகே, இப்போ இந்த கிளாஸை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்துட்டு இந்த கிளாஸஸில் உங்களுக்கான நிறைய எனர்ஜி சம்மந்தப்பட்ட நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு அந்த கிளாஸில் வரப்போகுது. ஸோ டிசம்பர் ஒன்றாந்தேதி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃப்டர் that இந்த செலனைட் கிறிஸ்டலை யூஸ் பண்ணுறதுக்கு பழகுங்க. ஈவன் ரேக்கி படிக்காதவங்களும் பரவாயில்லை, செலனைட் கிறிஸ்டலை யூஸ் பண்ணுங்கள். Because இப்போ செலனைட் கிறிஸ்டலில் நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாம் வந்தாச்சு. அதாவது பிளேட் ஷேப்பில், மாலை ஷேப்பில், பிரேஸ்லெட் ஷேப்பில், பெண்டன்ட் ஷேப்பில், சி என்ன தம்பிள்ஸு எது வேணாலும் நீங்கள் டிஸ்க்கு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ செலனைட் வந்து எப்போவுமே நீங்கள் வந்துட்டு கேரி பண்ணக்கூடிய ஒரு பொருளாக நீங்கள் அதை வச்சுக்கோங்க. செலனைட் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணும். ஒரு கோயிலுக்கே போகிறீங்களா, செலனைட் கிறிஸ்டலை தூக்கிட்டு போங்க. சும்மா ஒரு பர்ஸில் வச்சுட்டு செலனைட் கிறிஸ்டல் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எங்கேயாவது ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறீங்களா, அந்த இடத்துல செலனைட் கிறிஸ்டலை உங்கள் கேரி பேக்கில் போட்டுட்டு போங்க. Because உங்களோட எனர்ஜியை பியூரிஃபை பண்ணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களை வந்து டிசம்பர் ஒன்றாந்தேதி நான் நேரடியாக மீட் பண்ணுறேன். என்னுடைய அடுத்த வீடியோவில் இன்னும் வேறு வேறு சப்ஜெக்டை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் என்னுடைய வீடியோவை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.